வலிக்காதா?
பெருசு தான்.
ம், ஐயோ ஐயோ.
செம செம பெருசு மச்சான் அது.
7-8 கிலோ இருக்கும் கண்டிப்பாக. 7-8 கிலோ இருக்கும்.
ப்ரோ, 8 கிலோ தாங்காதாண்ணா பிரைடு?
தாங்காதுன்னு இல்லை ப்ரோ, ஏடா கூடமா அடிக்குது இல்லை அது.
ஆ, அப்புறம் நம்ம டைட்டு கூட பண்ணலையா ப்ரோ, அர்த்தம் போகிற அளவுக்கு.
ப்ரோ எவ்வளோ என்ன ப்ரோ இது கடுப்பாகுதுடா.
ஆ, காட்டு மச்சான் இது.
எடி வேணாம். ஏய் சரவணன் வாடா. கைஸ், பால் செட்டில் ஒரு பெரிய மீன் அடிச்சிருக்கு. ஃபைட் பண்ணி தான் எடுக்கணும். ஃப்ளாஷ் எரியுது மச்சான்.
புரியல.
ஃப்ளாஷ் எரியுது.
எரியுதா? அது என்ன போது விடு. வலி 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 வருதுல்ல, அப்புறம் என்ன வலி?
டைட்டாக இருக்கு,
தைரியமா வலி. ஊக்காயிடுச்சு நல்லா சொல்ல கேளு வலி.
டைட்டாக இருக்கு. வருது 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 வருது.
பார்த்தா இரு இரு இரு
இரா வந்துச்சுடா வந்துச்சுடா.
நீ ஒரு பாய்ச்சிட்டு கிடக்கு, அதில் போய் வாங்கி.
வலி பார்த்து எடுத்து போட்டுக்கலாம்.
பெருசு பெருசு, நல்ல சைஸ், சரியான சைஸ்.
ப்ரோ, வடி ப்ரோ, இப்படி வா ப்ரோ, உன்னை பார்த்து போயிடு உள்ள.
எட்ட வாடா எட்ட வாடா, உன்னை பார்த்துட்டு உள்ளே போயிடும். மீன் கரை வந்து கரைக்கணும். சும்மா சரியான சைஸ் மச்சான். இரு இரு, கையில் தண்ணியில் கலது. இரு, வந்துச்சுன்னா வந்துச்சு. மீன் வந்துச்சு. இரு.
கரெக்டாக தான்.
வலிக்காதா?
பெருசு தான்.
வலைய வேற எத்தனை வந்து.
ஊக்கு காட்டு மச்சான், ஒரே ஊக்கு தான். கைஸ், நல்ல சைஸான மீன். ஊக்கு பக்காவாக ஏறி இருக்கு, மிஸ் ஆக வாய்ப்பே இல்லை. எட்ட வாங்க, போங்க, எட்ட தள்ளுங்க.
பிரேம் பிரேம் ஃபோன் பண்ணி என்ன சொல்லிட்டான்?
மச்சான்,
ஆண்டா வரண கல்ற வலைய எத்தனை சொல்கிறா அது செஞ்சவனே.
நல்ல சைஸான மீன், பக்கா ரிசல்ட்டு, சேம் சைஸ் தான். ஓகே, சேனலுக்கு புதுசாக இருந்தால் வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
பிரேமா பிரேமா எங்க இருக்கிறான்?
ஓகே ஓகே ஓகே.
மச்சான் 10 கிலோ.